வணக்கம், வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்திற்கு கடகம் ராசிக்கு எப்படி பலன் இருக்கும், கடகம் ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன் ஜோதிடர் ஆசிரியர். நான் வந்து பாத்தீங்கன்னா திருமண புள்ளி திருமண லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு வகுப்பு எடுக்கிறேன். நேரடி வகுப்பு, தங்கி படிச்சுக்கலாம். தங்கி படிக்கிறது தான். தங்குமிடம் உணவு இலவசம், கல்விக்கு கட்டணம் உண்டு. என்ன இதுல பலன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு எப்ப திருமணமாகும், எந்த வயதில் ஆகும், ஆகுமா ஆகாதா, அது என்ன பலன் தரும். அதே மாதிரி ஒருத்தருக்கு தொழில் எந்த வயதில் அமையும், எத்தனை வயதில் அமையும், அதுவரை அவர் அடிமை தொழில் செய்வாரா, சுய தொழில் செய்வாரா, சொந்த தொழில் செய்வாரா, அரசாங்க தொழில் செய்வாரா, உத்தியோகத்திற்கு போவாரா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி திருமண புள்ளி திருமண லக்கணம், தொழில் புள்ளி தொழில் லக்கணம்னு நாம வந்து நேரடி வகுப்பா எடுக்கிறோம். ஒரு ஆள் வந்தாலும் வகுப்பு எடுக்கப்படும், தங்கி படிக்கலாம். அது வந்து கீழே போற நம்பர்ல கூப்பிட்டீங்கன்னா கட்டணம் எவ்வளவு என்ன ஏதுன்னு விவரம் சொல்லுவோம். இப்போ நாம வந்து மாசி மாதத்திற்கு கடகம் ராசிக்கு எப்படி பலன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடகம் ராசிக்கு பாத்தீங்கன்னா மார்ச் அஞ்சாம் தேதி, அதாவது மாசி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆறு கிரகம் கரெக்டா எட்டாவது வீட்டுல போய் உட்காருது. எட்டில் ஆறு கிரகம் மறையிறதுனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா செயல்படணும். இந்த மாதம் மாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத எதிரிகள் வருவாங்க, தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்கணும். பணம் நம்பி கொடுத்த பணம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு வரும். இல்லைன்னா நான் பணம் கொடுக்கலன்னு இந்த மாசத்துல ஐடியா இருந்ததுன்னா யாருக்காவது அதை கொஞ்சம் மாத்தி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், கேஸு, கோர்ட்டு, இதுல எல்லாமே வந்து ஒரு மனசஞ்சலமான சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது எப்பவோ தீர்ந்து போன பிரச்சனை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இந்த ஆறு கிரகங்கள் போய் எட்டாவது வீட்டுல மறைஞ்சிருக்கிறதா நமக்கு பிரச்சனை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருப்பார். அதே மாதிரி இந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழுக்கும் எட்டு கூடியவர் போய் உங்களுக்கு காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருப்பார். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க வேலைகள், அதிகாரிகள், அதே மாதிரி அரசாங்கத்துக்காக ப படிச்சு பரீட்சை எழுதி அரசாங்க வேலைக்கு காத்திருக்கிறவங்க, வேலைக்காக பணம் கட்டிட்டு காத்திருக்கிறவங்க, இவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நேரத்துல போய் வேலைக்கு பணம் கட்டினா வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி யாரை நம்பி பணம் கட்டாம இருக்கிறது நல்லது. கட்டுனா அது பிரச்சனையில தான் முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு மருத்துவத்துக்காக போயிட்டு இப்போ என்ன சொல்லலாம், குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்காக, குழந்தை விஷயத்துக்காக மருத்துவத்துல போயிட்டு இப்போ இந்த மாசம் போய் முடிவு எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்.
அதை ஏன்னா இந்த மாசம் கொடுக்குற காசு வேஸ்டா போயிடும். குழந்தைகள் விஷயத்திலேயே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் குடும்பத்துல. ஏன்னா ஏதாவது ஒரு விழுகிறது, புண்ணாகிறது, அதுக்காக போய் சின்னதா தையல் போடுறது, ஆஸ்பத்திரி செலவு, சளி பிடிச்சிட்டு மாறாமலே இருக்கும். கபம், அதாவது சளிங்கிறது அதிகமாகி பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் மறைந்தனால் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கணும். ஆணானாலும் பெண்ணானாலும், ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே தான். தொழில்ல ஒரு தோல்வியை சந்திக்கணும். இந்த மாசம் ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரமோஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா போயிடும். அதே மாதிரி வண்டி வாகன தொழில் பண்றவங்களுக்கு ஜாக்கிரதையா போகணும். இல்லைன்னா வண்டி வாகனங்கள் விபத்துக்கு உண்டாகிறதுக்கோ, வண்டி வாகன பணிகள், ஏன்னா வண்டியில ஆயில் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்குதா அப்படிங்கிறதுல தெளிவா பாத்துக்கணும். நாலு வண்டி வச்சிருக்கீங்க, ஏன்னா எந்த நேரத்தையாவது ஆயில் பார்க்காம விட்டு இன்ஜின் செலவு வைக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நம்ம எல்லாத்துலயும் கொஞ்சம் தெளிவா செக் பண்ணி இந்த மாசம் நடந்துக்கிறது நல்லது. இது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இதே மாதிரி பலன் நடக்குமானா, ஒரு ராசிக்கு ஒரு ஐம்பது லட்சம் பேர் குறைஞ்சது இருப்பாங்க. இந்த ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு இது பொது பலன் சரியா வராது. ஆனா ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு ஐம்பது லட்சம் ஜாதகம் இருக்கும். அப்ப அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து இப்ப இந்த மறைஞ்சு கிடக்கக்கூடிய கிரகங்கள் அவர்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்து அந்த கிரகங்கள் இந்த கோச்சார கிரகங்களை பார்த்து அவங்க தசாபுத்தி நடத்தினா இந்த பலனெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். ஓஹோன்னு வரக்கூடிய வாழ்க்கையாயிடும். அப்ப சொன்னதெல்லாம் தப்பா போற மாதிரி சூழ்நிலையும் வரும். அதனால அவங்க அவங்க சுய ஜாதகத்திலும் ஆராய்ச்சி செய்வது நல்லது. ஒரு சுய ஜாதகத்தை கொடுத்து பார்த்துக்கிறதும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடக்கிறதும் கூட சிறப்பான விஷயமா இருக்கும். அப்போ கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மைகள் குறைவாக நடக்கக்கூடிய மாதமா தான் இருக்கு பிப்ரவரி மாசம். ஏன்னா எப்பவோ முடிஞ்சு போன பிரச்சனை இப்ப தலை தூக்கும். அந்த பிரச்சனைக்காக நம்ம வந்து மனசை சங்கடப்படுத்த வேண்டியதாயிரும். அதே மாதிரி கோர்ட்டு வழக்கு வம்பு கேஸு, கூட்டாளிகளால பிரச்சனைகளை சிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கூட்டாளிகளால் பிரச்சனைகளுக்குள்ள சிக்கணும். கூட ஒருத்தர் அறிவுரை சொல்லிட்டு இருப்பாரு, அவருக்கு அவருடைய அறிவுரை நமக்கு ஆபத்தா போய் அதனால பிரச்சனைகளை சிக்க வேண்டியதாயிரும். அப்போ ஆஹ் கணவன் மனைவியுடைய வாக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா பிரிவை சந்திக்கக்கூடிய நேரம் வரும். வெளியூரில் இருப்பவர்கள் உள்ளூருக்கு வரக்கூடிய எண்ணம் தோன்றி தொழிலை விட்டுட்டு உள்ளூருக்கு வர வேண்டிய சூழ்நிலையில இப்போ உருவாகும். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் அதுல இருந்து நீங்க தெளிவா சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இல்லைன்னா உள்ளதும் போச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சங்கடம் ஆயிடும். அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் கொஞ்சம் பரபரப்பும் படபடப்பா தான் இருக்கும்.
கெட்டதும் நல்லதும் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஜெயிக்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அதாவது புதிய உதவி கிடைக்கும், புது உதவி கிடைக்கும், புது ஆட்காருடைய சக்தி கிடைக்குன்னு இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிலப்போ எதிர்மாறான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதனால அவங்களுடைய சொந்த சுயஜாதக அறிவுரைப்படி அதுக்கு தகுந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உபயோகிக்கக்கூடிய சிம்மு ஃபோனில் எடுத்துக்கோங்க. இந்த சிம்மு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுமே வந்து ஒவ்வொரு சிம்மாக போட்டிருப்போம். அப்போது நம்ம வீட்டில் ஒரு சிம்மு டவர் எடுக்கும், ஒரு சிம்மு எடுக்காது, வேற ஊருக்கு போனால் எடுக்கும். அப்போ நம்ம பாவக கட்டங்களும் அதே மாதிரி தான். இந்த ஊரில் வேலை செய்யாது, வேற ஊருக்கு போனால் வேலை செய்யும். ஏன் அது வேலை செய்யுதுன்னா அந்த ஊருடைய சக்தியை அது செயல்படுத்துதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய ஜாதக பிரகாரம் அது எங்கெங்க செயல்படுங்கிறது உங்க ஜாதகத்துல கண்டுபிடிச்சு எடுத்து நம்ம செயல்படுத்தலாம். அதுக்காகத்தான் உங்க சுய ஜாதகத்தை பாருங்கன்னு சொல்றது. அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா ஒரு ஜாதகத்தை ஒரு ராசிக்கு ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நாம வந்து உங்களுக்கு சொல்றது. அப்போ உங்களுடைய ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, அங்காளம்மன் வழிபாடெல்லாம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீர்நிலைகள் அருகில் உள்ள காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அன்னதானம் செய்வது உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை முன்னேற்றத்தை தரும். அதாவது தலவாழை இலை போட்டு ஒரு அஞ்சு பேர்த்துக்கு நீங்க அன்னதானம் கொடுத்தாலும் தலவாழை இலை போட்டு அவங்களுக்கு வாய்க்கு வந்து ருசியா வச்சு அவங்களுக்கு போட்டு கொடுத்து அந்த இலையை நீங்க உங்க கையால எடுத்து கொண்டு போய் தூக்கி போட்டு வரணும். அப்போதான் அந்த ஐஸ்வர்யமும் அந்த சுக அனுபவமும் உங்களுக்கு அந்த பிராப்தமும் கிடைக்கும். அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு எண்பது ரூபா ஒவ்வொருத்தருக்கும் காணிக்கையா கொடுக்குறீங்க செலவுக்கு எண்பது ரூபா. இந்த எண்பது ரூபாயை கொடுத்து ஒரு நேரம் சாப்பாடும் போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்க, அதுக்கு உண்டான ஆசீர்வாதம் வாழ்த்துக்களும் உங்களை மேம்படுத்தும். அது மாதிரி குரு ஆசீர்வாதம், ஆஹ் வயதானவர்களுடைய ஆசீர்வாதம், அதே மாதிரி வயதானவர்களுக்கு செய்யும் உதவி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்கும், உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்க உங்களுடைய செயல்பாட்டை பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் முன்னுக்கு கொண்டு போறதுக்காக முயற்சி பண்ணி ஏதாவது பிரச்சனைகளை சிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய பிரச்சனையில முயற்சிகளில் சிக்காமல் இருக்க இந்த செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு பலமா இருக்கும். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்திலும் அந்த பரிகாரத்துக்கு உண்டான பலம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து, இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன திசையா, இல்ல பாதகாதிபதி திசையா, இல்ல யோகாதிபதி திசையா, இல்ல அவங்களுடைய புத்தி அந்தரம் நடக்குதான்றது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாட்டு பண்ணினாலும் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். அப்போ இந்த சிறப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த வெற்றி உங்களுக்கு நிலையானதா செயல்படக்கூடிய சக்தியை தரும். ஏன்னா நம்ம ஒரு முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை நம்பி செயல்படுறப்ப தானே நமக்கு அதுக்கு உண்டான பலன் பாதிப்பா நன்மையாங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி தெரியாது இல்லை.
அப்போ அந்த விஷயத்தை செயல்படலாம இருந்து உங்க சுய ஜாதகத்திலையும் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.